உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். உங்கள் அனைத்து நிகழ்வுகளையும் சிறந்த முறையில் போட்டோ மற்றும் வீடியோ எடுத்துக்கொள்ள இப்போதே நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் பிரான்ஸ் பாரிஸ் நகரில் இயங்கும் தமிழ் கிரியேஷன்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஐந்து எட்டு நான்கு ஐந்து ஏழு ஆறு ஒன்பது மூன்று மற்றும் பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு மூன்று ஏழு ஆறு எட்டு எட்டு ஒன்று. முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழர் தாயகத்தில் களை கட்டிய தைத்திருநாள். கடவுச்சீட்டு பெற காத்திருப்பவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். தொலைபேசி பாவனையாளர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. இராணுவ மரியாதையுடன் சீனாவில் வரவேற்கப்பட்ட ஜனாதிபதி அனுர. யாழில் தொடருந்தின் முன் பாய்ந்து உயிரை மாய்த்த குடும்பஸ்தர். நாற்பது விவசாயிகளை சுட்டுக் கொன்ற கும்பல். நடந்தது என்ன?
இனி விரிவான செய்திகள்.
உழைக்கும் மக்களின் இயற்கை தெய்வமாக கருதப்படும் சூரியனுக்கும் மற்ற உயிர்களுக்குமான ஒரு நன்றி அறிதலாக தைப்பொங்கல் கொண்டாடப்படுகிறது. தாயகத்தின் பல பகுதிகளிலும் தைத்திருநாளை மக்கள் வெகு சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் யாழ்ப்பாணம் வடமராட்சி வல்லிபுர ஆழ்வார் திருக்கோயில் தைப்பொங்கல் விசேட பூசைகள் அதன் பிரதம குரு ஸ்ரீமான் பிரம்ம ஸ்ரீ சுதர்சன கணபதீஸ்வர குருக்கள் தலைமையில் இடம்பெற்றது. இதேவேளை இன்று தைப்பொங்கல் கொண்டாட்டம் பல்வேறு இடங்களிலும் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை உலக வாழ் தமிழர்கள் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாடி வரும் நிலையில் மன்னார் மாவட்டத்தில் உள்ள இந்து மற்றும் கத்தோலிக்க மக்கள் தைப்பொங்கல் பண்டிகையை மிகவும் சிறப்பாக கொண்டாடியுள்ளனர். குறிப்பாக மன்னார் மாவட்டத்தில் உள்ள இந்து ஆலயங்களில் விசேட தைப்பொங்கல் நிகழ்வுகள் இடம்பெற்றதோடு பூஜை வழிபாடுகளும் இடம்பெற்றது. ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கடவுச்சீட்டுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த தகவலை பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், முன்னர் ஒரு நாளைக்கு ஆயிரத்து நூறு கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். அவசரமாக வெளிநாடு செல்ல இருப்பவர்கள் அத்தகைய சந்தர்ப்பங்களில் கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கு ஒரு தனி வழி திறக்கப்பட்டுள்ளது. இந்த வழியின் மூலம் சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்கள் ஒரு குழுவால் மதிப்பாய்வு செய்யப்படும் என்றும் விரைவில் கடவுச்சீட்டுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். தொலைத்தொடர்பு சேவை வழங்குநர்களால் தொலைபேசி மற்றும் இணைய சேவை கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் வெளியான செய்திகளை இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு மறுத்துள்ளது. இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் இந்திரஜித் ஹந்தபங்கொட ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறினார். பல சேவை வழங்குநர்கள் கட்டணங்களை ரகசியமான முறையில் அதிகரித்துள்ளதாக சமூக வலைதளங்களில் போலியான தகவல்கள் பகிரப்பட்டு வருவதாகவும் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் கூறினார். இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு உடனடியாக அனைத்து சேவை வழங்குநர்களிடம் விசாரித்த நிலையில் வழங்குநர்களும் கட்டணங்களை அதிகரிக்கவில்லை என்று எழுத்துப்பூர்வமாக அறிவித்ததாக அவர் கூறினார். எனவே சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் தவறான பொய்த் தகவல்களை நம்ப வேண்டாம் என்று பணிப்பாளர் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டார். சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் அழைப்பின் பேரில் சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று சீன நேரப்படி காலை பத்து இருபத்தி ஐந்து மணியளவில் சீனாவின் பீஜிங் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார். அங்கு சீன பிரதி வெளியுறவு அமைச்சர் சென் சியாடோன் வரவேற்றதோடு சீன ராணுவத்தின் முழு ராணுவ மரியாதையுடன் ஜனாதிபதிக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பயணித்த பாதையின் இரு மருங்கும் இரு நாடுகளின் தேசிய கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. மேலும் உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது தொழில்நுட்பம் மற்றும் விவசாய மேம்பாடு, வறுமை ஒழிப்பு ஆகியவற்றை நோக்கமாக கொண்ட பல களப்பயணங்களிலும் பல உயர்மட்ட வணிக கூட்டங்களிலும் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளார். யாழில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். யாழில் இருந்து கொழும்பு நோக்கி சென்ற கடுகதி தொடருந்தின் முன் பாய்ந்து குறித்த நபர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று நண்பகல் இரண்டு முப்பது மணியளவில் மேசாலை கமநல சேவைகள் திணைக்களத்திற்கு முன்பாக தொடருந்து பாதையில் இடம்பெற்றுள்ளது. கொடிகாமம் வெள்ளாம்போக்கட்டி பகுதியை சேர்ந்த பத்தொன்பது வயதான திருமணமாகி இரண்டு மாதங்களான நவரத்தினம் நவாஸ்கரன் என்ற இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மேலும் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. நைஜீரியாவில் உள்ள போர்னோ மாகாணத்தின் மோகுன்னி கிராமத்திற்குள் இரவு ஆயுதமேந்திய கும்பல் ஒன்று புகுந்து அங்குள்ள விவசாயிகளை சரமாரியாக சுட்டுவிட்டு தப்பியோடியுள்ளனர். இந்த சம்பவத்தில் நாற்பது விவசாயிகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருப்பதாகவும் பலர் காயமடைந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. நைஜீரியாவில் வடகிழக்கு பகுதியில் ஆயுதமேந்திய கும்பல்கள் செயல்பட்டு வருகின்றன. பழமைவாதிகளான இவர்கள் மேற்கத்திய கலாசார தழுவலை கடுமையாக எதிர்த்து வருகின்றனர். விவசாயத்தில் நவீனமயமாதலை கொண்டு செயல்பட்டு வரும் விவசாயிகள் வசிக்கும் கிராமங்களுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தி வருவதை வாடிக்கையாக கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழர் தாயகத்தில் களை கட்டிய தைத்திருநாள். கடவுச்சீட்டு பெற காத்திருப்பவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். தொலைபேசி பாவனையாளர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. ராணுவ மரியாதையுடன் சீனாவில் வரவேற்கப்பட்ட ஜனாதிபதி அனுர. யாழில் தொடருந்தின் முன் பாய்ந்து உயிரை மாய்த்த குடும்பஸ்தர். நாற்பது விவசாயிகளை சுட்டுக் கொன்ற கும்பல். நடந்தது என்ன? இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.